இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் சுவையான மாங்காய் சோறு செய்கிறது எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையானது ஒரு மாங்காய், அதை தோல் துருவி எடுத்து சின்ன சின்னமாக வந்து துருவி எடுத்துக்கணும். நம்ம தேவையான பொருட்களையெல்லாம் நம்ம சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தேவையானது கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், கருவேப்பில்லை, கடலைப்பருப்பு, துருவின மாங்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு சட்டியில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை போட்டு நல்லா வெ வதக்கணும். உளுந்தம்பருப்பு, கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பில்லை இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். மஞ்சத்தூள் சிறிதளவு போடணும். நம்ம திருவி வச்சுருக்க மாங்காயையும் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டோம்னா போதுமானது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடணும். வடித்து வச்சுருக்க சோறையும் சேர்த்து மாங்காயோடு நல்லா கலந்து கொடுக்கணும். கிண்டி அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இறுதியாக அதுக்கு கொத்தமல்லி தூவி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணும். இந்த மாங்காய் சாதத்தை பேச்சுலர்ஸு கூட செஞ்சு சாப்பிடலாம். இது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா மாங்காய் சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காய்ங்கிறதுனால மாங்காய் சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா டேஸ்ட்டாக ருசித்து சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உங்களை உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.